ஊழியருக்கும், சிறப்பு ஆசிரியர்களுக்கும், மருத்துவமனை ஊழியருக்கும், ஊதிய ஊழியருக்கும் முறையான சம்பள விகிதம், கால முறை ஊதிய விகிதம். இடைநிலை ஆசிரியருக்கும், உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி, தலைமை ஆசிரியர்களுக்கு, உடற்கல்வி இயக்குநர்களுக்கு, உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, கலைந்திடு, கலைந்திடு. ஊதிய முரண்பாடுகளை கலைந்திடு, கலைந்திடு. தமிழக அரசே, ரத்து செய், ரத்து செய்.
தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு.
கேட்கின்றோம், ஜாக்டோஜியோ கேட்கின்றோம். என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தேர்தல் கால வாக்குறுதிகள், தேர்தல் அறிக்கை உறுதிமொழிகள். என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? கேட்கின்றோம், கேட்கின்றோம். ஜாக்டோஜியோ கேட்கின்றோம். தேர்தல் அறிக்கை 309, பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்குவேன் என்று சொன்ன தமிழகத்தின் முதல்வரே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? அமல்படுத்த, அமல்படுத்த. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த, அமல்படுத்த. தமிழக அரசு, தமிழக அரசு, கொரோனாவை காரணம் காட்டி வழங்காத சரண்டரை 15 நாள் சரண் விடுப்பை வழங்கிடுக. நிறுத்தப்பட்ட சரண் விடுப்பை நிறுத்த வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசுக்கு இணையான ஊதிய விகிதம் வழங்கப்படாத இடைநிலை ஆசிரியருக்கு உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதிய விகிதம் வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, நிரப்பிடுக, நிரப்பிடுக. அரசு துறையில் காலியாக உள்ள 4 லட்சம் பணியிடங்களை நிரப்பிடுக, நிரப்பிடுக, உடனடியாக நிரப்பிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற அரசாணை 243 ரத்து செய், ரத்து செய். உடனடியாக எங்கள் கோரிக்கை.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
10 அம்ச கோரிக்கை.
10 அம்ச கோரிக்கை.
பேரணியின் கோரிக்கை.
பேரணியின் கோரிக்கை.
நிறைவேற்ற வேண்டும் தமிழக அரசு.
நிறைவேற்ற வேண்டும் தமிழக அரசு.
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால்
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.